இருக்கிற பொருட்களை சேர்த்து வச்சு கொடுக்கறது எல்லாம் காம்போ. இந்த காம்போங்கிறது வாடிக்கையாளர் தேவையை உள்ளடக்கி அதை ஒரு திட்டமாக வடிவமைத்து உருவாக்கப்பட்டது தான் எல்லா காம்போவுமே. ஐம்பத்தி ஆயிரம் ரூபாய்க்கு இருநூத்தி ஐம்பது பாத்திரங்களை அதே தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறது தான் ராஜயோக சீர்வரிசை பாத்திர செட்டு. கடையவே கொண்டு போய் சீர்வரிசையாக வச்சா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு சீர்வரிசை தான் இந்த ராஜயோக சீர்வரிசை பாத்திர செட்டு. ஒரு ரூபாய் கூட விலையத்தில் ஒரு பொருளை கூட மாத்தல, அதே ஃப்ரீ டெலிவரியோட அதே பொருட்களை ஐம்பத்தி ஆயிரம் ரூபாய்க்கு அறுபத்தி ஒரு பொருட்கள் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரியில் கொடுக்குறோம். ஒரு பக்காவான ஒரு இல்லறத்தை துவங்குற அந்த தம்பதிக்கு தேவையான அத்துணை பொருட்களையும் உள்ளடக்கிய ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஸ்கீம் தான் இந்த ராஜயோக சீர்வரிசை. எங்களுடைய சீர்வரிசை போகாத ஊரே இல்லை. கல்யாணத்தை வந்து மிரட்டலா சீர்வரிசை செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு பொருத்தமான ஆஃபர் தான் இந்த ராஜயோக சீர்வரிசை பிளாட்டினம். என்ன போட்டோல இருக்கோ அதான் டிஸ்பிளேல இருக்கும், என்ன டிஸ்பிளேல இருக்கோ அதான் வீட்டுக்கு வரும். வாடிக்கையாளருடைய திருப்தியும் சந்தோஷமும் தான் எங்களுடைய மெயின் கோல். இதில் அவங்க சொல்ற நேரத்தில் சொல்ற இடத்துக்கு அந்த பொருளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முழு பொறுப்பை நாங்கள் எடுத்துக்கிறோம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலான ஒரு ஃபர்னிச்சர் ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற ஒரு ஃபர்னிச்சர் ஷாப் அப்படின்னா இந்த ராஜா ஃபர்னிச்சர் தாங்க. ஸோ இந்த ஷாப்புக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இவங்க கொடுக்குற இந்த kalyana combo ஆஃபர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்கும், அதே மாதிரி விலையுமே ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேளச்சேரியில இருக்கிற ராஜா ஃபர்னிச்சருக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ வாங்க உள்ள போயிட்டு என்னென்னலாம் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம கூட இந்த ராஜா ஃபர்னிச்சரோட ஃபவுண்டர் இருக்காரு, தமிழ்நாடை கலக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம் இந்த கல்யாண சீர்வரிசை காம்போல. அதை பத்தியுமே அவர்கிட்ட டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். ஹாய் சார், வணக்கம் சார்.
வணக்கம். ஃபவுண்டரினுடைய தந்தையார் ஃபுல் ஃபிளெஜ்டாக அவங்களுடைய பதினெட்டு வயதில் தொடங்கப்பட்ட இந்த தொழில் ஃபர்னிச்சர் ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரியாக, ஸ்டீல் அல்மேரா ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரியாக வந்த இந்த பிஸ்னஸ் இன்றைக்கி படிப்படியாக வளர்ந்து ட்ரேடிங்லேருந்து ஹோல்சேல்லேருந்து ரீட்டைல்லேருந்து எல்லாத்தையும் மேனுஃபேக்சர்லேருந்து எல்லாத்தையும் டீல் பண்ணக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம் ராஜா ஃபர்னிச்சர் வந்ததுக்கான என்னுடைய தந்தையாருடைய அயராத உழைப்பு.
ஓகே
தொடர்ந்து தொழிலில் வந்து நான் வந்து பயணித்து இன்றைக்கி வந்து இந்த தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு நிறைய வாடிக்கையாளர்களை நாங்கள் வந்து புதுக்கோட்டை அளவில் இருந்த ராஜா ஃபர்னிச்சர் நிறுவனம் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு லெவலில் தொழில் சேவையை வளர்த்தெடுக்கிற லெவலில் ஆதரவோடு இன்றைக்கி வளர்ந்து வந்திருக்கிறோம். அடுத்த வருடம் என்னுடைய பொன்விழா ஆண்டை கொண்டாட இருக்கிறோம். ஏறத்தாழ ஐம்பது வருடமாக வாடிக்கையாளர் சேவையில் நாங்கள் இருக்கிறோம். மக்களுக்கு நல்ல பொருளை குறைந்த விலையில எப்படி கொடுக்க முடியுங்கிற அடிப்படையில் வாடிக்கையாளர் சேவையை பிரதானமாக வச்சு எங்கள் அப்பாவுடைய தாரக மந்திரமே கடையே கோவில் வாடிக்கையாளர் தெய்வங்கிறது தான். அப்படி வாடிக்கையாளர் சர்வீஸில் பிரதானமாக நாங்கள் வச்சு நிறுவனத்தை தொடர்ந்து பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே சூப்பர்.
அந்த அடிப்படையில் வாடிக்கையாளரோட முழு ஆதரவையும் அன்பையும் பெற்ற ஒரு நிறுவனம் தான் ராஜா ஃபர்னிச்சர் நிறுவனம்.
நிறைய பேருக்கு வந்து மொத்த பணத்தையும் கட்டி என்னால் வாங்க முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம அந்த மாதிரி ஆப்ஷன் வச்சுருக்கோமா சார்?
நிச்சயமாக பஜாஜில் ஹெச்டிஎஃப்சியில் நாங்கள் வந்து எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு அந்த இஎம்ஐ ஆப்ஷனை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஸோ இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த காம்போ சீர்வரிசையை பார்த்துடலாமா சார்?
பார்த்தோம் பார்த்தோம்.
ஓகே,
இப்போ நம்ம பார்க்க போகிறது ராஜயோக சீர்வரிசை. பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெகுலர் பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கிற நேரத்தில் நாங்கள் இந்த காம்போஸ் அந்த மாதிரிலாம் வந்து ஜென்ரலாக யோசிச்சதே இல்லை. ரெகுலர் பிஸ்னஸே ரொம்ப டைட்டாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணிகிட்டு இருக்கிற நேரத்தில் கொரோனா பீரியட் வந்துச்சு. அந்த பேண்டமிக் பீரியடில் நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணோம். அப்படி சோசியல் சர்வீஸ் பண்ணும்போது நம்முடைய வாடிக்கையாளர்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும், இந்த கொரோனா நேரத்தில் ஏதாவது நம்ம வந்து நம்ம வாடிக்கையாளர்களுக்கு திரும்ப செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் கஷ்டப்படுற ஃபேமிலியில் திருமணம்ங்கிறது எவ்வளோ பெரிய சேலஞ்ச். ஏன்னா எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவோட எங்கள் அப்பாவோட அப்பா வந்து என்னுடைய தாத்தா வந்து எங்கள் அப்பாவோட ரெண்டு வயதில் இறந்துட்டாங்க. இப்போ அவங்க கஷ்டப்பட்டு படித்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தனக்கு கல்யாணம் பண்ணி தன்னுடைய தங்கையை கல்யாணம் பண்ணின்னு வாழ்க்கையினுடைய உச்சகட்ட போராட்டத்தை அனுபவம் பெற்றவருடைய தந்தையார் அப்படிங்கிறதுனால அந்த கஷ்டமான சூழ்நிலையில திருமணம் பண்றது எவ்வளவு பெரிய ஒரு சவால் அப்படின்னு அவர் உணர்ந்த காரணத்தினால திருமண சீர்வரிசையை நம்ம புதுக்கோட்டை ராஜா ஃபர்னிச்சர் நிறுவனத்தினுடைய மொய்ப்பணத்தையும் சேர்த்து நம்முடைய கான்ட்ரிபியூஷனையும் சேர்த்து ஒரு சர்வீஸ் மைண்டோட நம்ம ஒரு சீர்வரிசையை கொடுப்போம், சில நூறு வாடிக்கையாளர்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு திட்டமிடப்பட்டது இந்த ராஜயோக சீர்வரிசை. இந்த ராஜயோக சீர்வரிசையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்திலே எங்களுடைய மொய்ப்பணத்தையும் சேர்த்து தான் இந்த திட்டத்தை நாங்கள் வடிவமைச்சோம். ஆனால் இந்த ஐந்து வருடங்கள் தொடர்ந்து நாங்கள் அந்த சீர்வரிசையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ரூபாய் கூட விலையத்தில் ஒரு பொருளை கூட மாத்தலை. அதே ஃப்ரீ டெலிவரியோட அதே பொருட்களை அதே அறுபத்தி ஒரு பொருட்களை தமிழ்நாடு பூரா ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு சிறப்பு மிக்க திட்டம் தான் இந்த ராஜயோக சீர்வரிசை திட்டம். அந்த ராஜயோக சீர்வரிசை திட்டம் என்னென்ன இருக்குங்கிறத இப்போ பார்ப்போம். ஐம்பத்தி ஆயிரம் ரூபாய்க்கு அறுபத்தி ஒரு பொருட்கள் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரியில் கொடுக்குறோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி மர பீரோ வந்துடும். ஒரு ட்ரெடிஷ்னலான மர பீரோ வந்து நாங்கள் ஆறு அடியில் கொடுக்குறோம். அதுக்கடுத்து ஆறேழுக்கு நாலு மரக்கட்டில் கொடுக்குறோம். ஆறேழுக்கு நாலு ஃபோம் மெத்த கொடுக்குறோம். ரெண்டு தலையணை கொடுக்குறோம். ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம். அது வோல்டாஸ், வேர்ல்பூல், லாய்ட்ஸ் அல்லது காட்ரேஜ் அது மாதிரி பிராண்டடாக ஃப்ரிட்ஜ் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி கொடுக்குறோம், ஒரு கிரைண்டர் கொடுக்குறோம், ஃபேன் கொடுக்குறோம். ஃபேனும் பார்த்தீங்கன்னா பிராண்டடாக இருக்கும். கிராம்ப்டன், ஓரியன்ட், உஷா அந்த மாதிரி இருக்கும். மிக்சியும் பார்த்தீங்கன்னா பிஜிஎன், பிரீத்தி, பட்டர்ஃப்ளை, மகாராஜா அந்த மாதிரி பிராண்டடாக இருக்கும். கிரைண்டர் பொறுத்தவரைக்கும் லட்சுமி இருக்கும். அது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வகையான பாத்திரங்கள் இருக்கும். இதில் வந்து பித்தளை இருக்கும், அலுமினியம் இருக்கும், எவர் சில்வர் இருக்கும், மரம் இருக்கும், இரும்பு இருக்கும். இப்படி எல்லா விதமான பொருட்களும் ஒரு புதிதாக இல்லறத்தை துவங்குற அந்த தம்பதிக்கு தேவையான அத்துணை பொருட்களும் இதில் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் வடிவமைக்கும் போதே ஒரு கஷ்டப்படுற சூழ்நிலை இருக்கக்கூடிய குடும்பத்தில் இந்த பொருட்களை வாங்கி வச்சிடணும் அப்படின்னு ஒரு ஆசையும் தாகமும் இருக்கும் பாருங்க. அந்த ஆசையும் தாகமும் தீர்க்கிற வகையில் ஒரு பக்காவான ஒரு இல்லறத்தை துவங்குற அந்த தம்பதிக்கு தேவையான அத்துணை பொருட்களையும் உள்ளடக்கிய ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஸ்கீம் தான் இந்த ராஜயோக சீர்வரிசை. இந்த ராஜயோக சீர்வரிசையை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு அறுபத்தோரு பொருள் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். ராஜா ஃபர்னிச்சர் நிறுவனத்தை பொறுத்தவரை அது புதுக்கோட்டையா இருந்தாலும் சரி, வேளச்சேரியா இருந்தாலும் சரி, இங்கே வாங்கப்படுகிற எந்த காம்போவுக்கும் ஃபிட்டிங் சார்ஜ் கிடையாது, டெலிவரி சார்ஜ் கிடையாது, ஆன்லைன் சார்ஜ், எந்த சார்ஜும் கிடையாது. எல்லாத்தையும் அப்சல்யூட்டா ஃப்ரீ பண்ணியிருக்கோம். நான் என்ன சொல்ல போனால் நாங்கள் மலை தாண்டி ஆறு தாண்டி நிறைய பகுதிகளுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய சீர்வரிசை போகாத ஊரே இல்லை, பெயரழிக்கப்படாத கிராமம் நகரம் அத்தனை ஊர்களுக்கும் எங்களுடைய சீர்வரிசை போயிருக்குங்கிற அளவுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய சர்வீஸை வந்து அஞ்சு வருஷம் மிக சிறப்பாக வாடிக்கையாளர் பாராட்டுதலையும் அன்பையும் அவருடைய தொடர்ந்து ஆதரவையும் பெறுகிற லெவலுக்கு நாங்கள் இதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். கொடைக்கானல் தாண்டி பூம்பாறை இருக்கும், ஒரு முருகன் கோயில் கூட நிறைய போயிருப்பீங்க. அதுக்கு அடுத்து கொடிக்கால்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே கூட நாங்கள் வந்து அந்த பையன் கூட அடிஷனல் டெலிவரி சார்ஜ் தரேனார், இருந்தாலும் வேணாம் தம்பின்னு சொல்லி ஃப்ரீ டெலிவரியாகவே நாங்கள் வந்து அங்கே டெலிவரி கொடுத்தோம். அது மாதிரி எல்லா ஊருக்குமே நாங்கள் வந்து ராஜயோக சீர்வரிசையில் எந்த சீர்வரிசை எந்த காம்போ எடுத்தாலும் சரி தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரியில் நாங்கள் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கிறோம். ராஜயோக சீர்வரிசையை பொறுத்த வரைக்கும் இப்போ மூணு ஆப்ஷன் நாங்கள் கொடுக்குறோம். எப்பயும் போல ஃபுல் ஃபிளெஜ்டாக கொடுக்குறோம். அந்த ராஜயோக சீர்வரிசையை நாங்கள் வந்து அதே ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு அதே அறுபத்தொரு பொருட்களை தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரியில் கொடுக்குறோம். அதில் வந்து பாத்திரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அந்த மிக்சி கிரைண்டர் ஃபேனை மட்டும் கட் பண்ணிட்டு பாக்கி எல்லா பொருட்களையும் சேர்த்து பா பாத்திரத்தை அதிகப்படுத்தி ராஜயோக சீர்வரிசை நியூவை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் பாத்திரம் மட்டும் எங்களுக்கு வந்து சீர்வரிசை கொடுங்க, பாக்கி எல்லா பொருட்களும் எங்களுக்கு இருக்குன்னு சொல்றவங்களா, அல்லது பாத்திரத்தை வந்து பெருசாக வாங்கி வைக்கணும், ஒரு அஃபோர்டபிலிட்டி இருக்கிறவங்க, ஒரு பெரிய லெவலில் வந்து சீர்வரிசை செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, ஒரு ஸ்டேட்டஸ் இஷ்யூவாக பார்க்குறவங்க, அந்த மாதிரியான கஸ்டமர்ஸுக்கு ராஜயோக சீர்வரிசையில் ஃபுல் பாத்திரங்களை ஐம்பத்தி ஆயிரம் ரூபாய்க்கு இருநூத்தி ஐம்பது பாத்திரங்களை அதே தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறது தான் ராஜயோக சீர்வரிசை பாத்திர செட். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பித்தளையில் அண்டாலேருந்து பித்தளை பூஜை ஜாமான் எல்லாமே இருக்கும். பித்தளை குத்து விளக்குலேருந்து, வரவேற்பு தட்டுலேருந்து, நீங்கள் தூவகால்லேருந்து, காமாட்சி விளக்குலேருந்து, பெரியமனையிலேருந்து, நீங்கள் ஒரு சாதாரண அகல் விளக்குலேருந்து, குங்குமச்சிமில்லேருந்து, சொம்புலேருந்து, படியிலேருந்து எல்லா பூஜை பொருட்களும் உங்களுக்கு பித்தளை கிடைக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரிய பித்தளை பொருட்களான ஒரு அண்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்டா கிடைக்கும். அதுக்கு மூடியிலேருந்து, ஒரு தவளை பானையிலேருந்து, பொங்க பானை ரெண்டுலேருந்து, ஒரு குடத்துலேருந்து, ஒரு குண்டாஞ்சட்டிலேருந்து, ஒரு மரக்காலேருந்து எல்லாமே உங்களுக்கு பித்தளையில் வந்துடும். அது இல்லாமல் எவர் சில்வரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரம்முலேருந்து, பெரிய தூக்குவாளிலேருந்து, தவளை பானையிலேருந்து, இப்போ தண்ணி குடத்துலேருந்து, தெக்லூர் பானையிலேருந்து, நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னக்குடையிலேருந்து எல்லாமே நீங்கள் சம்படம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லேயும் உங்களுக்கு சம்படம் கிடைக்கும். சின்னதுலேருந்து பெரிய சம்படம் வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு விசேஷத்துக்கு பயன்படுத்துறதுக்கான இந்த மாதிரி தாம்பழங்கள் உங்களுக்கு வந்து எல்லாம் கிடைக்கும், பேசின் கிடைக்கும். டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா விதவிதமான சைஸில் விதவிதமான டம்ளர், கைப்பிடி வச்சு டம்ளர், ஸ்டா வச்சு டம்ளர், இப்படி விதவிதமான டம்ளர் கிடைக்கும். உங்களுக்கு சொம்புலையும் விதவிதமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பூனில் எல்லா விதமான ஸ்பூனும் கிடைச்சிரும். கரண்டியில் எல்லா விதமான கரண்டி கிடைச்சிரும். தட்டில் சாப்பாடு தட்டுலேருந்து மெயினாக இருக்கக்கூடிய சைடு பிளேட்லேருந்து எல்லா விதமான சைஸாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தட்டு வந்துடும். ஒரு ஊஞ்சல்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எவர் சில்வரில் எல்லா ஐட்டங்களும் உங்களுக்கு கவர் ஆகி வந்துடும். காஃபி மேக்கர் முதற்கொண்டு மாவு சலிக்கிற சல்லடையிலேருந்து பிரிமணை வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் வந்துடும். உங்க பார்த்தீங்கன்னா ஒரு சோப் டப்பா வரைக்கும் உங்களுக்கு வந்து இதில் வந்துடும். பிறக்க போகிற குழந்தைக்கு த பால் ஊட்டுற சங்கு முதற்கொண்டு இந்த இதில் வந்துடும். அந்த குழந்தைக்கு தேவையான தொட்டில் ராடு அடிஷ்னலாக இப்போ தாயோட சேலையில தான் குழந்தைய வந்து தாலாட்டு பாடணும்னு நினைப்பாங்க, தூங்க வைக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி பயன்படுத்திட்டு அந்த தொட்டில் ராடு உள்பட இந்த சீர்வரிசை பொருட்கள் வந்துடும். நீங்கள் இரும்புல பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஐட்டம் உங்களுக்கு கிடைச்சிரும். மரத்தில் எல்லா விதமான ஐட்டமும் கிடைச்சிரும். நீங்கள் குக்கர் கிடைச்சிரும், வாட்பேக் கிடைச்சிரும், எல்லாமே நீங்கள் ஒரு ஒரு கடையவே கொண்டு போய் சீர்வரிசையாக வச்சா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு சீர்வரிசை தான் இந்த ராஜயோக சீர்வரிசை பாத்திர செட்டு. இருநூத்தி ஐம்பது பொருட்கள் ஐம்பத்தி ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பித்தளையிலையும் போதும் போதுங்கிற அளவுக்கு இருக்கும், எவர் சில்வர்லையும் போதும் போதுங்கிற அளவுக்கு. சில பேர் என்ன கடை வைக்கிற அளவுக்கு ஜாமான் கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. அந்த அளவிற்கு இந்த இண்டஸ்ட்ரியிலே இல்லாத அளவுக்கு இருநூத்தம்பது பொருளை ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறது தான் ராஜயோக சீர்வரிசை பாத்திர செட். ராஜயோக சீர்வரிசை எடுக்க வந்தவங்க நிறைய கொஞ்சம் அஃபோர்டபிலிட்டி இருக்கிறவங்க, கொஞ்சம் கூடுதலாக வந்து சீர்வரிசை பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க வந்து நிறைய அப்கிரேடேஷன்ஸ் பண்ணாங்க. நிறைய இது இந்த ஜாமானை சேர்த்து கொடுங்க, இந்த ஜாமான் எனக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக மாற்றி கொடுங்க, இந்த மாதிரியான அப்கிரேடேஷன் செஞ்சாங்க. அப்படி வாடிக்கையாளர்கள் மிக அதிக அளவில் எதை வந்து அப்கிரேடேஷன் பண்ணாங்களோ அப்படி அப்கிரேடேஷன் செய்யப்பட்ட பொருட்களை நம்ம வந்து உள்ளடக்கி இந்த காம்போஸ் வந்து இம்ப்ரூவைஸ்டு வெர்ஷன்ஸ் வந்து நிறையா நாங்கள் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா raja furniture நிறுவனத்தினுடைய எல்லா காம்போவுமே வாடிக்கையாளர்களாக உருவாக்கப்பட்டது தான். இருக்கிற பொருட்களை சேர்த்து வச்சு கொடுக்கறது எல்லாம் காம்போ. இந்த காம்போங்கிறது வாடிக்கையாளர் தேவையை உள்ளடக்கி அதை ஒரு திட்டமாக வடிவமைத்து உருவாக்கப்பட்டது தான் எல்லா காம்போவுமே எல்லா காம்போவுமே வாடிக்கையாளர்களால் வடிவமைக்கப்பட்ட காம்போஸ் தான். அவர்கள் என்ன தேவையோ அதிகபட்சமாக எந்த தேவையான பொருட்கள் எடுக்கிறாங்களோ அந்த பொருட்களை உள்ளடக்கி ஒரு காம்போ நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். அதனால ஒவ்வொரு காம்போவுமே ஒவ்வொருத்தருக்கும் மிகவும் அத்தியாவசியமாகவும் பிடித்ததாகவும் நம்முடைய காம்போஸ் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராஜயோக சீர்வரிசைக்கு அடுத்து ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு அடுத்து ராஜயோக சீர்வரிசை கோல்டு எழுபத்தேழாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அதில் வந்து கட்டிலோட சைஸ், மெத்தையோட சைஸ் இன்க்ரீஸ் பண்ணி பீரோ வந்து பெரிய பீரோ கொடுத்து அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் நாங்கள் வந்து எழுபத்தேழாயிரம் ரூபாய்க்கு போடுறோம். அதுக்கடுத்து ராஜயோக சீர்வரிசை டைமண்ட் தொண்ணூத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜயோக சீர்வரிசை பிளாட்டினம். ராஜயோக சீர்வரிசை பிளாட்டினம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு தடபுடல் ஆஃபர்னே சொல்லலாம். தடபுடலா ஒரு கல்யாணத்தை வந்து மிரட்டலா சீர்வரிசை செய்யணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு பொருத்தமான ஆஃபர் தான் இந்த ராஜயோக சீர்வரிசை பிளாட்டினம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து ஆறாளுக்கு அஞ்சு குயின் சைஸ் கட்டில் கிடைச்சிடும். ஃபுல்லா மரத்திலே வரக்கூடிய கட்டிலா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளைவுடே இருக்காது. எல்லா இடமே மேலே போடுறது, சைடு போடுறது எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு டீ குட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆறாளுக்கு அஞ்சு குயின் சைஸ் கட்டில் கிடைச்சிரும். மெத்தை அதுவும் ஆறு இன்ச்சு உயரமுள்ள ஸ்ப்ரிங் மெத்தை கிடைச்சிரும். அதுக்கு ரெண்டு பில்லோ கிடைச்சிரும். பீரோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டோர் பீரோ. இன்னைக்கு இன்ஜினியரிங் உள்ள மாடர்ன் ட்ரெண்ட்ல இதில் தான் உங்களுக்கு மாடலர் கிச்சன்ஸ், இன்டீரியர்ஸ், வார்ட்ரோப்ஸ் எல்லாமே இதில் தான் பண்றாங்க. பக்காவான த்ரீ டோர் பீரோ கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா வித் குஷனோட கிடைச்சிரும். த்ரீ சீட்டர் சோஃபா வித் குஷனோட உங்களுக்கு கிடைச்சிரும். ஃப்ரிட்ஜ் கிடைச்சிரும், மிக்சி கிடைச்சிரும், கிரைண்டர் கிடைச்சிரும், ஃபேன் கிடைச்சிரும். ஒரு washing machine semi semi automatic washing machine கிடைச்சிரும். Thirty two inch L E D T V கிடைச்சிரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு டூ பர்னர் கிளாஸ் டாப் உள்ள ஒரு ஸ்டவ் கிடைச்சிரும். தவா ஐட்டம், நான்ஸ்டிக் ஐட்டம் எல்லாமே இதில் ஆட் ஆயிருக்கும். ஹாட் பேக் ஐட்டம் ஆட் ஆயிருக்கும். இது இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் நாலு சேர் உள்ள டைனிங் டேபிள் கிடைச்சிரும். ஃபுல் ஃபிளட்ஜ்டு ஒரு காம்போ தான் இந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ராஜயோக சீர்வரிசை பிளாட்டினம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ராஜ அலங்கார ஆஃபர். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த சீர்வரிசை எடுக்க வந்தவங்க அல்லது அவங்களோட கூட வந்த நண்பர்கள், அவங்க கூட வந்த உறவினர்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்க, சார் எனக்கு வந்து வீடுக்கு தேவையான ஃபர்னிச்சர் பொருட்களை ஒரு காம்போவாக கொடுங்க, நான் வீடு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறேன் ஒரு காம்போ கொடுங்க, வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் மாற்ற போகிற ஒரு காம்போ கொடுங்க, இல்லை வீட்டில் வந்து நாங்கள் ரெனோவேஷன் பண்ணுறோம் அதுக்கு வந்து ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் மாற்றுறோம் அதுக்காக எங்களுக்கு ஒரு காம்போ கொடுங்க, நிறைய அந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி வாடிக்கையாளர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி கேட்டுக்கிட்டே இருந்ததுனால சரி நம்ம வந்து அந்த மாதிரி யூஸ் ஆகிற மாதிரி ஒரு காம்போ டிசைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டது இந்த ராஜ அலங்கார ஆஃபர். இந்த ராஜ அலங்கார ஆஃபர் பொறுத்த வரைக்கும் பத்து பொருள் அறுபத்தி ஆயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரியாக கொடுக்குறோம். இந்த பத்து பொருட்கள் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே ஆளுக்கு அஞ்சு மரக்கட்டில் வந்துடும், குயின் சைஸ் மரக்கட்டில் வந்துடும். அதுக்கு ஆறே ஆளுக்கு அஞ்சு ஃபோம் மெத்தை நாலஞ்சு மெத்தை வந்துடும், ரெண்டு பில்லோ வந்துடும், ஒரு sofa set three plus one plus ஒன்னு ஒரு சோஃபா செட்டு. இந்த மாதிரி பக்காவான பாலி யூரித்ரேன், இதில் பார்த்தீங்கன்னா தெர்மோகோலோ தேங்காய் நாரோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க பியூ ஃபோமில் உருவாக்கப்பட்ட ஒரு சொந்த தயாரிப்பில் தயாரிக்கப்பட்ட ஒரு three plus one plus one sofa கொடுப்போம். அப்படி இல்லை எங்களுக்கு இதிலே உட்டன் ஆப்ஷன் வேணும்னாலும் உட்டன் ஆப்ஷனே நாங்கள் வந்து அலோவ் பண்ணி அந்த உட்டன் ஆப்ஷன் நம்ம ரெகுலராக ஏற்கனவே எடுத்தவங்க நிறைய பேர் உட்டன் ஆப்ஷனும் எடுத்திருக்காங்க. அந்த உட்டன் ஆப்ஷனையும் நாங்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அது அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் டேபிளும் அதுக்கு கொடுத்துட்றோம். அது இல்லாமல் ஒரு ஃபோர் சேர் டைனிங் டேபிள் கொடுத்துறோம். இந்த மாதிரி ஃபோர் சேர் டைனிங் டேபிள் கொடுத்துறோம். அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ரிவால்விங் மாடலோட ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறோம். ஒரு டூ டோர் வார்ட்ரோப், அதே அதே இன்ஜினியர் உள்ள இருக்கக்கூடிய ஒரு டூ டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரம்பு ஊஞ்சல் கொடுத்துறோம். பெரம்பு ஊஞ்சலை பொறுத்த வரைக்கும் ரத்த ஓட்டத்துக்கு நல்லது பயன்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பெரம்பு ஊஞ்சல் கொடுத்துறோம். இதோட வந்து ஒரு ஃபெடஸ்டல் ஃபேனும் உங்களுக்கு வந்துடும். டேபிள் ஃபேன் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஃபெடஸ்டல் ஃபேனும் இதோட உங்களுக்கு வந்துடும். ஃபெடஸ்டல் ஃபேனையும் சேர்த்து பத்து பொருட்களை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறதா ராஜ அலங்கார ஃபர்னிச்சரில் வந்து நிறைய grade of furniture, A grade, B grade, C grade, நிறைய grade of furnitures, luxury furnitures, Budget furnitures, medium range furnitures நிறைய இருக்குது. எங்கள் புதுக்கோட்டை கடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் தனித்தனியாக எல்லா விதமான ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸும் நம்மள்ட்ட ஏ கிரேடு, பி கிரேடு, அது ஃபேன்சி ஃபர்னிச்சர்ஸ், லக்ஸுரி ஃபர்னிச்சர்ஸ் எல்லா ஃபர்னிச்சர்ஸும் நம்ம டீல் பண்ணுறோம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த லக்ஸுரி ஃபர்னிச்சர்ஸ் கேட்டகரியில் காம்போங்கிறது எங்கேயுமே வந்து பார்த்துருக்க முடியாது. சரி, நம்ம அந்த மாதிரி ஒரு ஹை கிளாஸ் கஸ்டமர்ஸுக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டதான் ராஜாதி ராஜா ஆஃபர். ராஜாதி ராஜா ஆஃபரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அறிமுகப்படுத்தி ரொம்ப லக்ஸுரியான ஐட்டம்ஸை மட்டும் நம்ம அதில் இன்க்ளூட் பண்ணி நாங்கள் வந்து ஒன்பது பொருட்களை தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரியோட ராஜாதி ராஜா ஆஃபர் வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி கொடுக்கப்பட்ட ராஜாதி ராஜா ஆஃபரை சரி அந்த ஹை கிளாஸ் ஃபீலை, அந்த ஹை கிளாஸ் மெட்டீரியலை மிடில் கிளாஸுக்கும் போகிற மாதிரி நம்ம ஒரு பட்ஜெட்டை உருவாக்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க எங்கள் ஃபேக்ட்ரி ப்ராடக்ட்ஸை வந்து நாங்கள் வந்து கம்பைன் பண்ணி ஒரு உருவாக்கப்பட்டதான் ராஜாதி ராஜா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர். அது இப்போ இந்த இந்த இயற்காக லேட்டஸ்ட்டாக உருவாக்கப்பட்டு பயங்கர வைரலாக பயங்கர ஹிட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆஃபர் தான் இந்த Rajathi Raja twenty twenty four. Rajathi Raja twenty twenty ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பொருட்கள் எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். அந்த ஒன்பது பொருட்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாகவும் ரொம்ப பிரீமியம் லுக்லையும் இருக்கக்கூடிய பொருட்களாக இருக்கும். இந்த காட்டு பார்த்தீங்கன்னா ஆறரைக்கு ஆறு கிங் சைஸ் இருக்கும். ரொம்ப பிரீமியமான லுக் இருக்கக்கூடிய குவாலிட்டியான இந்த ஆறரைக்கு ஆறு கிங் சைஸ் கட்டில் கிடைச்சிரும். அதுக்கு மெத்த மெத்த பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு உயரம் ஸ்ப்ரிங் மெத்த உங்களுக்கு இது கிடைச்சிரும். ரெண்டு பில்லோ கிடைச்சிரும். பீரோ பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஆப்ஷனலாக கொடுக்குறோம். ஒன்று இன்ஜினியரிங் வீட்டில் இருக்கக்கூடிய த்ரீ டோர் பீரோ கொடுக்குறோம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஸ்டீல் பீரோ கேட்குறவங்களுக்கு ஸ்டீல் பீரோ ஆப்ஷனும் நாங்கள் எய்தரார் எது வேணா எடுத்துக்கலாங்கிற மாதிரி நாங்கள் அந்த ஆப்ஷனும் நாங்கள் இதில் கொடுத்துருக்கோம். Sofa set three plus one plus ஒன்று சோஃபா செட்டு கொடுத்துறோம். அதுக்கு சென்டர் டேபிள் கொடுத்துறோம். Three plus one plus sofa set உங்களுக்கு வந்துடும். அதுக்கு நாங்கள் வந்து ஒரு சென்டர் டேபிளையும் அதில் கொடுத்துறோம். டைனிங் டேபிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடர்னாக விரும்பக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்லையும், ட்ரெடிஷனலாக விரும்பக்கூடியவங்களுக்கு ட்ரெடிஷனலாக பேட்டர்ன்லையும் நாங்கள் வந்து டைனிங் டேபிள் ப்ரொவைட் பண்ணுறோம் இந்த Raja Raja twenty two twenty twenty ஃபோரை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அதோட ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு வந்துடும். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். அது இல்லாமல் டிவி ஸ்டாண்டோ அல்லது பூஜை ரேக்கோ அல்லது வந்து ஆஃபீஸ் டேபிளோ மூணு ஆப்ஷன்லாம் நாங்கள் வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் ஆட் பண்ணியிருக்கோம். எதுனாலும் எடுத்துக்கலாம். அப்படி மூணு ஆப்ஷனோட சேர்த்து ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கிற மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒன்பது பொருள் எடுத்துக்கிற மாதிரி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் Rajathi Raja offer twenty twenty four வந்து வடிவமைச்சிருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது பொருளுமே பிரீமியமாக லுக்கில் இருக்கும், ரொம்ப ஹை குவாலிட்டியில் இருக்கும். Rajathi Raja twenty twenty four.
அந்த கல்யாண சீர்வரிசை பற்றி சார் வந்து நல்ல டீட்டெயிலாக என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. என்னதான் நம்ம வீடியோவில் வந்துட்டு ஒவ்வொரு பொருளுமே நம்மளால அவ்வளோ தெளிவாக நம்மளால சொல்ல முடியாது, ரொம்ப டைம் லென்த்தாக போகும் அப்படின்றதுனால இதை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்குமே சார் வந்து ஆப்ஷன் வச்சிருக்காரு. ஸோ அதை பற்றி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எந்த இடத்துலையும் ஒரு சின்ன சந்தேகம் கூட அல்லது வந்து குழப்பமோ சந்தேகமோ வந்துடக்கூடாதுங்கிறதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால தான் எங்களுடைய எல்லா காம்போஸுமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக பேம்ப்ளேட் போட்டிருக்கோம். என்னென்ன பொருள் இருக்கும் அதுவும் பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி பேம்ப்ளேட்டு இண்டஸ்ட்ரியில் எந்த தமிழ்நாடுல நீங்கள் இந்திய லெவலில் எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. அந்த மாதிரி என்ன பொருள் கொடுக்குறோம், அது என்ன வெயிட்டில் கொடுக்குறோம், எத்தனை நம்பர் கொடுக்குறோம், என்ன தரத்தில் கொடுக்குறோங்கிற பொறுத்த வரைக்கும் கிளியராக மென்ஷன் பண்ணி ஒரு பக்காவான பேம்ப்ளேட்டை நாங்கள் அது பிடிஎஃப்னு ஷேர் பண்ணுறோம், ஃபிசிக்கல் ப்ரௌசரும் கொடுக்குறோம்.
இதெல்லாம் தெளிவாக இருக்கு. ஓகே,
என்ன ஃபோட்டோவில் இருக்கோ அதான் டிஸ்பிளேல இருக்கும், என்ன டிஸ்பிளேல இருக்கோ அதான் வீட்டுக்கு வரும். கிறிஸ்டல் கிளியராக எந்த இடத்துல ஒரு சின்ன சந்தேகமோ சின்ன குழப்பமோ வந்துடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில். ஏன்னா இப்போ ராஜயோக சீர்வரிசையை நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற காலகட்டத்தில் இது எப்படி கொடுக்குறாங்க எப்படி கொடுக்குறாங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு இந்த ஃபர்னிச்சர் இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய டிபேட் இருந்தது. எப்படி இது கொடுக்க முடியாது, எப்படி கொடுக்குறாங்க, கொடுக்க முடியாது, எப்படி கொடுக்குறாங்கன்னு. நாங்கள் கொடுக்க மனசுக்கு கொடுக்கணும்னு தான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணோம். அப்படி எங்களுடைய கான்ட்ரிபியூஷனை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இந்த ராஜயோக சீர்வரிசை கொடுக்கறதுனால இதை குழப்புவதற்கான வாய்ப்புகள் நிறைய உருவாக்க முயற்சி பண்ணாங்க. அதையெல்லாம் தாண்டி வந்து இந்த திட்டத்தினுடைய மதிப்பு, வாடிக்கையாளர் இருக்கக்கூடிய பயன் வந்து வாடிக்கையாளர்கிட்ட மிகப்பெரிய ஒரு ஹிட்டில் வந்து இது போயிட்டு இருக்கு. எல்லா ஸ்கீமுக்குமே கிளியர் ஃபோட்டோஸு, கிளியர் டிஸ்கிரிப்ஷனை நாங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாத்தையும் நாங்கள் வந்து கொடுத்து தெளிவாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்களுக்கு தேவையான பொருட்களை தேவையான எண்ணிக்கையில் நாங்கள் உள்ளடக்கி பேம்ப்ளேட்டை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ராஜா ஃபர்னிச்சர் நிறுவனத்தில் வாங்கக்கூடிய எல்லா காம்போஸுக்குமே தமிழ்நாடு பூரா அது எந்த கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் ஹேண்ட்லிங் சார்ஜ் கிடையாது, ஃபிட்டிங் சார்ஜ் கிடையாது, டெலிவரி சார்ஜ் எந்த சார்ஜும் கிடையாது. அப்சல்யூட்டாக ஃப்ரீ பண்ணுறோம். நாங்கள் அவங்கள்ட்ட வைக்கிற ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, ஒரு முறை நேராக வந்து பார்த்து நாங்கள் உங்களுக்கு செஞ்சிருக்கக்கூடிய இந்த திட்டத்தை நீங்கள் பார்த்து அதை முழுமையாக திருப்தி அடைஞ்சு உங்களோட முழு சந்தோஷத்தோட இதை புக் பண்ணிட்டு போங்க, பாக்கி எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோங்கிறத.
ஓகே.
புக் பண்ணுற இடத்துல மட்டும் நேராக வந்து பார்த்து புக் பண்ணி பே பண்ணிட்டாங்கன்னா பாக்கி எல்லா சர்வீஸையும் நாங்கள் டேக்கன் கேர் பண்ணிக்கிறோம்.
ம்
அவங்களுக்கு எந்த வித சிரமத்தையும் எந்த வித சங்கடத்தையும் கொடுக்காத அளவில் மிக சிறப்பான சர்வீஸை நாங்கள் அந்த அஞ்சு வருஷமாக வாடிக்கையாளர் கொடுத்து வாடிக்கையாளரோட வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாங்கள் பெற்றுக்கிட்டு இருக்கோம்.
நம்ம காம்போவாக செட் பண்ணதில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் நம்மளால் பண்ணிக்க முடியுமா?
கண்டிப்பாக இந்த திட்டமே வாடிக்கையாளர்களை முழுவதுமாக திருப்திப்படுத்தணும், அவங்களுடைய பணத்துக்கு முழு மதிப்பை நம்ம வந்து திருப்பி அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட திட்டங்கள் தான் ஒவ்வொன்றுமே. வாடிக்கையாளருடைய திருப்தியும் சந்தோஷமும் தான் எங்களுடைய மெயின் கோல். இதில் அவங்க என்ன மாதிரி கஸ்டமைசேஷன் கேட்டாலும் நாங்கள் அலோவ் பண்ணுறோம்.
ஓகே.
அவங்க வந்து இப்போ கலர் வேறு வேணும்னாலும் சரி, டிசைன் வேறு வேணுனாலும் சரி, அந்த பொருளை அந்த வேல்யூக்கு உட்பட்டு எதை மாற்றிட்டாலும் நாங்கள் எதுவுமே எக்ஸ்ட்ரா வாங்குறது இல்லை. சிங்கிள் டோரை டபுள் டோர் எங்களுக்கு வேணும்னா அந்த டிஃபரன்ஸ் மட்டும் வாங்கிக்கிறோம்.
ம்
எனக்கு நாலு அடி கட்டில் வேணும், அஞ்சு அடி கட்டில் வேணும்னா அந்த டிஃபரன்ஸ் மட்டும், எங்களுக்கு அஞ்சு அடி கட்டிலுக்கு ஆறு அடி கட்டி கொடுங்கன்னா அந்த அதுக்குள்ள டிஃபரன்ஸ். இப்படி எங்களுக்கு வந்து டேபிள் ஃபேன் வேணா பெடசல் ஃபேனை மாற்றி கொடுங்கன்னா அதுக்குள்ள டிஃபரன்ஸ். இப்படித்தான் நாங்கள் வந்து இந்த டிஃபரன்ஸ் என்னவோ அதை மட்டும் வாங்கிக்கிட்டு எல்லா கஸ்டமைசேஷனையும் அலோவ் பண்ணி எல்லா காம்போஸ்லையுமே நாங்கள் வந்து கஸ்டமைசேஷன் அலோவ் பண்ணுறோம்.
ம்
கஸ்டமருடைய திருப்தியும் சந்தோஷம் தான் எங்களுடைய மெயின் மோட்டிவ்.
ரொம்ப தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற காம்போஸ் பற்றியும் அதை எப்படி வாங்கலாம், அதை எப்படி டெலிவரி உங்க உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறாங்க அப்படின்றதையுமே தெளிவாக நம்மக்கிட்ட சொன்னார். இப்போ நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் பண்ணிடுவீங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாண மண்டபத்தில் இறக்கணும்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் இறக்குறதுக்கு ஏற்றுறதுக்கு இதுக்கு ஏதாவது நீங்கள் சார்ஜஸ் அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா, இல்லை நீங்களே உங்கள் ஆட்கள் வந்து இறக்கி வச்சு கொடுத்துருவாங்களா?
இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள்கிட்ட நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுறதுக்கு செவன் டேஸ் பிஃபோர் வந்து நீங்கள் வந்து புக் பண்ணணுங்கிற ரிக்வஸ்ட்டு கம்பல்சரியாக வைக்கிறோம்.
ம்
ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த கேள்விக்கான பதிலுக்காக ஒரு திட்டமிட்ட மிக சரியான டெலிவரியை நாங்கள் வந்து அவங்களுக்கு அஷ்யூர் பண்ணணுங்கிறதுக்காக ஏழு நாட்களுக்கு முன்பாக அவங்க வந்து புக் பண்ணிட்டாங்கன்னா அவங்க சொல்கிற நேரத்தில் சொல்கிற இடத்துக்கு அந்த பொருளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முழு பொறுப்பை நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்கள் வண்டி தமிழ்நாடு பூரா ரவுண்ட்ஸில் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்வே இப்போ ஒரு ஒர்க்காக போகும், இன்னொரு வே ஃப்ரீயாக வரும். அப்படி அந்த ஃப்ரீயாக வர்ற இதை வந்து நம்ம வந்து கஸ்டமர் டெலிவரியாக யூஸ் பண்ணலாமே, ஒன் வே டெலிவரி யூஸ் பண்ணலாமேன்னு உருவாக்கப்பட்ட அந்த ஃப்ரீ டெலிவரிங்கிற கான்செப்ட் தமிழ்நாட்டிலே முத முதல்ல ஃப்ரீ டெலிவரி கான்செப்டை நம்ம வந்து அடாப்ட் பண்ணதுக்கான நம்முடைய எக்ஸ்போசர் தான் வச்சுக்கோங்களேன்.
ஓகே, புரியுது புரியுது. ஓகே. ம்
அப்படி உருவாக்கப்பட்ட அந்த திட்டத்தின் மூலமாக நம்ம வந்து சரியாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அந்த ஏழு நாளாக நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் எந்தெந்த பகுதின்னு கரெக்டாக சார்ட் போட்டு க்ளீனாக டெலிவரி சார்ட் போட்டுருவாங்க.
ம்
அந்த டெலிவரி சார்ட்டின் படி க்ளீனாக வந்துகிட்டு இருக்கோம். அதற்கு எங்களுக்கு தேவையான ஒரே ஒத்துழைப்பு செவன் டேஸ் பிஃபோர் புக்கிங் மட்டும்தான்.
ம் ஓகே. இது இல்லாமல் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த வீடியோவிலேயே பார்த்தீங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அது இல்லாமல் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லுமே இவங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. ரொம்ப தெளிவாக பேசுனீங்க.
நன்றி
நம்ம வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு ஒரு சிறப்பாக பண்ணி கொடுங்க. Thank you sir, thank you sir.
நன்றி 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 thank you.
பார்ப்போம் சார்.